அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, எங்களது உறவுகளே, சமூக வலைத்தளங்களில் இறக்கப்படும்படி ஏதாவது செய்திகள் வந்தால் அதன் உண்மைத்தன்மையை அறிய முற்படாமல் கண்மூடித்தனமாக மற்ற வாட்ஸ்அப் குழுக்களில் பகிர்ந்துவிட்டு மிகப்பெரிய உதவி செய்துவிட்டதாக பெருமைப்பட்டு கொள்ளும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டு குழு, அதாவது டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனின் மாநில தலைவர் திரு பி வி சரவணன் தலைமையில் புத்துணர்ச்சியோடு செயல்படும் செயல் வீரர்கள் சார்பாக வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழகத்தில் சமீப காலமாக அனைத்து வாட்ஸ்அப் குழுக்களிலும் ஒரு செய்தி பரவி வருகிறது. அதாவது நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் அருகே உள்ள மங்கலம் என்ற கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் வசிப்பதாகவும், அவர்கள் தண்ணீர் எடுக்க ஐந்து கிலோமீட்டர் வரை செல்ல வேண்டி உள்ளதாகவும், கிராமமே தண்ணீர் இன்றி அழியும் சூழ்நிலையில் இருப்பதாகவும், இந்த செய்தியை அதிகமாக பகிரும் பட்சத்தில் அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்கும் எனவும் செய்திகள் எங்கு பார்த்தாலும் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இதை அறிந்த எங்களது முன்னாள் படைவீரர் நல மாநாட்டுக் குழுவின் மாநில தலைவர் திரு மேட்டூர் பி வி சரவணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி எங்களது டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு சுப்பிரமணி அவர்களும் அவரது குழுவினரும் இணைந்து அந்த கிராமத்திற்கு தண்ணீர் லாரிகளை அனுப்பி வைக்கும் நோக்கத்தில் சென்று நேரடி கள ஆய்வில் ஈடுபட்டனர். அவ்வாறு கள ஆய்வு மேற்கொள்ளும் சமயத்தில் அக்கிராமத்தில் வசிக்கும் பெண்களும் பெரியோர்களும் இச்செய்தி பொய்யானது, உண்மைக்கு புறம்பானது எனவும், அவர்களது கிராமத்தில் தண்ணீர் பஞ்சம் சுத்தமாக இல்லை எனவும் கூறினர். மேலும் அவர்களது வீடுகளில் இருக்கும் தண்ணீர் சேமிப்பு தொட்டிகளில் தண்ணீர் நிரம்பி இருப்பதையும் பல இடங்களில் குழாய்களில் தண்ணீர் வருவதையும் காண முடிந்தது. எனவே மக்களே, தயவு செய்து வாட்ஸ்அப் செய்திகளின் உண்மைத்தன்மையை அறியாமல் ஆராயாமல் எங்கும் யாருக்கும் பகிர வேண்டாம். உங்களது பொன்னான நேரத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் இது மாதிரி பொய்யான வீடியோக்கள் செய்திகளை பார்ப்பது பகிர்வது மூலமாக நீங்கள் செலவு செய்யும் இணையதள சேவைக்கான கட்டணத்தின் மூலம் யாரோ ஒரு பணக்கார கம்பெனிக்குத்தான் லாபமே தவிர நமக்கு இல்லை. இதை உணர்ந்து செயல்படவும். இக்காணொலியின் பிற்பகுதியில் நமது குழு செய்த கள ஆய்வின் நேரடி காட்சிகளை காணலாம். எனவே நண்பர்களே, பொய்யான தகவல்களை பகிர்வதற்கு பதிலாக இதுபோன்ற நிஜமான விழிப்புணர்வு பதிவுகளை அதிகமாக பகிரவும். நன்றியுடன் என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் மாநில தலைவர் பி வி சரவணன் மற்றும் குழு நிர்வாகிகள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
விசிட் வந்தேன்.
சரி சார்.
நான் தமிழ்நாடு முன்னாள் முப்படை சேர்ந்த இராணுவ வீரர் சார்பாக எங்களுக்கு டிஎன்இஎஸ்எம் கன்வர்ஷன் ஆர்கனைசேஷன் சங்கத்தின் நாமக்கல் மாவட்ட பிரசிடண்ட்.
சரி.
இது உங்கள் ஊர் தண்ணி பிரச்சனைக்கு கலெக்டரினுடைய உத்தரவு பேரில் நாங்கள் வந்திருக்கோம்.
சரி.
இதில் வந்து நேரடி விசாரித்ததுனால நாங்கள் வந்து களப்பணியில் நேரடியாக பார்வையிட்டோம். உங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அத்தனை கிராமத்துக்கும் சென்று பார்த்து பார்வையிட்டின் பேரில் அது மா அது சம்மந்தமாக நீங்கள் எதுவும் கூற விரும்புகிறீங்களா?
சார், இங்கே எந்த மாதிரி தண்ணி பிரச்சனையே ஒரு சின்ன கோளாறு கூட கிடையாது.
ஆ
தினமும் ரெண்டு நேரம் தண்ணி விட்றோம்.
ஒரு ஆ ஆ
எல்லா டேங்கும் நிரப்புறோம். தண்ணி பிரச்சனை எந்த ஊர்லேயுமே கிடையாது. எங்கேயுமே தண்ணி பிரச்சனை கிடையாது. எல்லா வீட்லையும் தண்ணி கனெக்ஷன் இருக்குது. எல்லா வீட்டுக்கும் தண்ணி இருக்குது.
சரி சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்ம உங்கள் ஊருக்கு நாங்கள் விசிட் வந்ததுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி. சரி.
இப்போ இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
இருக்கும்.
ஆ
ஆனால் அப்போ இருந்து இப்போ இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக தண்ணிக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
இல்லைங்க, தண்ணி பிரச்சனை இங்கிட்டு பொறுத்தளவுக்கு, இந்த ஊர் பொறுத்தளவுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லைங்க.
இல்லை.
எல்லா ஊர்லேயும் கூட தண்ணி இல்லை அப்படி இப்படின்ட்டு, அவர் தண்ணியே இல்லைனாலும் ஏதோ ஒன்று பண்ணி தண்ணி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி. இல்லைங்க. ஆ
தண்ணி.
இந்த பைப்பில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெண்டு பைப்லையும் தண்ணி வருது வருது.
வருது. ஆமாம் ஆமாம். ஆ நானே திறந்து பார்த்தேங்க.
தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு எங்கே சொல்கிறாங்க?
சொல்கிறேன். ஆமாம். உங்கள் பேர் என்னம்மா சொன்னீங்க?
என் பேர் ரேவதி.
ரேவதி. தண்ணி பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க.
தண்ணி பிரச்சனை இல்லை.
ஆ எவ்வளோ எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நாங்கள் இங்கே வந்து அஞ்சு வருஷமாக இருக்கிறோம்.
ஆமாம். எ சொந்த ஊர் எந்த ஊர்?
சொந்த ஊர் செடிச்சிபாளையம்.
ஓ, இங்கே தொழிலுக்காக வந்துடுறீங்களா? ஆ ஆ. ஆனால் தண்ணி சம்மந்தமாக எந்த பிரச்சனை?
தண்ணி தாங்க எந்த பிரச்சனை, உப்பு நீர் டெய்லி வந்துடுதுங்க.
ஆ நல்ல தண்ணி வந்துடுது.
நல்ல தண்ணி பத்து நாளைக்கு ஒருக்கா வரும்.
பத்து நாளுங்கும் போது இடையில தேவைன்னா கூட விட்டுருவாங்க.
பைப் எங்கேயாவது உடஞ்சி போயிட்டா தான் தண்ணி ஒரு பாஞ்சு நாளைக்கு வராது.
ஆ இடையில தான்.
ஆ ஆ ஆ
அங்கே எங்கேயாச்சும் பைப்பு கீப்பு உடஞ்சிருச்சுன்னா தண்ணி வராது.
இந்த நல்ல தண்ணி போய் இப்போ அங்கே பைப் பழப்பு உடஞ்சா தான் வராது, எல்லாம் வந்துடும்.
வந்துடும். ஆ ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி பிரச்சனை அது ஏதாவது பத்து அது முன்ன போட்டதா அப்படியே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி.
எதுக்கும் மழை வரணுங்க.
எல்லாம்
மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தா நாம யாரு சொல்லி என்ன
மழை பெய்யணும், மழை பெய்யணும். நம்ம
ஆ
பண்றது? மழை
தண்ணி
ஏடி பஞ்சாயத்து
பெஞ்சா தானே நிலத்துல ஊறும்.
டேமில் மட்டும் எவ்வளோ நாளைக்கு
ஆ
ஏடி பஞ்சாயத்து ஏடி பஞ்சாயத்து வந்தாங்க.
தண்ணி எல்லா ஊருக்கும்.
ஆ
ம்.
வந்தாலும் பார்த்து இந்த மாதிரி எல்லா இடத்தையும் பார்த்து போனாங்க.
ஆ ஆ ஆ.
எல்லாம்.
அது நல்ல தண்ணி.
மட்டும் எங்களுக்கு மாற்றி ரெண்டையும் கலந்து விடுறது.
ஆ எடுத்துக்கலாமாம்மா? ஒரு.